அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி தேவி ரியல் எஸ்டேட் உடுமலை. இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விவசாய பூமி தாங்க வந்து இப்போது இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலையிலேருந்து சரியாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. அதாவது வந்து மெயின் ரோடு உடுமலை டு பழனி மெயின் ரோட்லேருந்து சரியாக ஒரு 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து 11 ஏக்கருங்க. 11 ஏக்கரில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாமரங்கள் இருக்குதுங்க. அப்புறம் வந்து மக்காச்சோளம் போட்டிருக்காங்க, தக்காளி, இந்த மாதிரி வந்து ஒரு மல்டிபிள் இதில் வந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு போரு, ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. பூமி வந்து கட்டோட பேஸில் அமைஞ்சிருக்கனால வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு எப்போதுமே வந்து எந்த ஒரு இடையூறும் இருக்காது. அப்புறம் இந்த பூமியை பற்றி சொல்லணும்னா வந்து சுற்றிலுமே வந்து நல்ல பசுமையான தோப்புகள் தாங்க இருக்குது. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸ் எப்போதுமே வந்து குறைவு இருக்காதுங்க. ஃபைனலி இதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து இவ்வளோ பக்கத்தில் வந்து பூமி வந்து இவ்வளோ லோ பட்ஜெட்டில் வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் அதை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய அலைபேசி எண்களுக்கு கூப்பிடுங்க, நேரில் போய் பார்க்கலாம். பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா விலை ஏதோ சற்று அனுசரித்து பேசிக்கலாம். நன்றி. மேலும் நீங்கள் குறைந்த விலையில் பூமி பார்க்குறீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலான ஸ்ரீ லக்ஷ்மி தேவி ரியல் எஸ்டேட் உடுமலைப்பேட்டை அதை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட்டில் வந்துகிட்டே இருக்கும். Thank you.